நம்ம தெரியாத 5 விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நம்பர் 1, உலகத்திலேயே ரொம்ப சின்ன வணிக விமானம், அதாவது கமர்ஷியல் ஃபிளைட் வந்து ஸ்காட்டிஷ் ஐலாண்டுக்கும் பாப்பா விஸ்வக்கும் இடையில தான் இருக்கு. இந்த ரெண்டு பிளேஸ்க்குமே உள்ள இடையில இருக்க தூரம் வந்து 1.7 மைல் தூரம் தான். அதுவும் இந்த ஸ்காட்டிஷ் ஐலாண்ட்லேருந்து பாப்பா விஸ்டேக்கு வெறும் 47 செகண்ட்ஸ்லயே அங்கே ரீச் ஆகிடுமா. நம்பர் 2 வந்து 65 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர்லாம் குடிச்ச தண்ணியை தான் இப்போ நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். நம்பர் 3 வந்து விசித்திரமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நமக்கெல்லாம் மீன் அப்படின்னாலே தண்ணியில தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு குழம்புல இருக்கும். ஆனா இந்த கருணாய் அப்படிங்கிற மீன் வந்து தண்ணியிலையும் இருக்கும், நிலத்துலையும் நடக்கும், காத்துலையும் பறக்கும். என்னடா வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறீங்களா? இந்த மீன் பத்தி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 4, ஒரு ஆமையோட கண்ணீரை பட்டர்ஃபிளைஸ்லாம் வந்து குடிக்குமா? இது அதை விட புதுசா இருக்குல்ல. பட்டாம்பூச்சிலாம் ஆமையோட கண்ணீரை வந்து குடிக்கிறதுனால இந்த பட்டர்ஃப்ளைக்கு தேவையான சோடியம் கிடைக்குமா. நம்பர் 5 என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்க. நம்பர் 5 என்ன அப்படின்னா, ஒரு கல்லுப்பை விட சின்ன ஹேண்ட்பேக்கை MSCHF அப்படிங்கிற நிறுவனம் வந்து லூயிஸ் விட்டன் அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல வந்து இந்த ஹேண்ட்பேக்கை தயாரிச்சிருக்காங்க. இந்த ஹேண்ட்பேக்கோட அகலம் வந்து 0.03 இன்ச்சை விட சின்னது. அது மட்டும் இல்லாம இந்த ஹேண்ட்பேக்கை வந்து ஆன்லைன்ல 51 லேக்ஸுக்கு வித்திருக்காங்க.